Hi friends and guys, Lakshmitha Fashion. நம்ம லக்ஷ்மிதா ஃபேஷனில் பார்த்திங்கன்னா நியூ அரைவலாக வந்திருக்கிறது நிறைய ஐட்டம் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதுதான் இந்த சாரீ குஞ்சம் வந்து நம்மக்கிட்ட வந்து காப்பர் வித்து கலர்ஸில், கோல்டு வித் கலர்ஸில், அதுக்கப்புறம் வந்து லைட்டு கோல்டு மிக்சடு வரா மாதிரி உங்களுக்கு இருக்கிற மாதிரி பார்டர் கோல்டு, பார்டர் காப்பரு, இது மாதிரி நிறைய நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு. எல்லாமே சேம் ப்ரைஸ், ஒரே ப்ரைஸ் தான். ஃபிஃப்டி ருபீஸ் வரும் உங்களுக்கு ஒரு பீஸ் எடுத்திங்கன்னா. இதே வந்து மல்டி ஒரு பன்னெண்டு கலர் ஷேடில் எடுத்திங்கன்னா உங்களுக்கு இன்னமும் கம்மி பண்ணலாம். ஒரு பன்னெண்டு பீஸ் எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு பீஸ் வந்து ஃபார்ட்டி எயிட் ருபீஸ்ன்னு சொல்லிட்டு கொடுக்குறோம். ரொம்ப லோவாக கம்மியான ப்ரைஸ்க்கு பண்ணித்தரோம். இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷெல்ஸு ஃப்ளவர்ஸ்லாம் நிறைய வந்திருக்கு. அவுட்லைன் கோல்டோட கிளாஸ் ஃப்ளவர்ஸு. இதில் நிறைய கலர் ஷேடு இருக்குது. டபுள் கலர்ஸுமே நம்மக்கிட்ட இருக்குது. அது என்னால் காட்ட முடியல. சிங்கிள் சிங்கிள் கலர்ஸாக தான் உங்களுக்கு இதில் வியூ பண்ணி காட்டியிருக்கேன். டபுள் கலர்ஸ்லாம் ஒன்றும் பேக்கிங் பிரித்து போடாமல் இருக்காங்க. அது இல்லாமல் இந்த ப்ரூச் பின் மேக் பண்ணுற ஃப்ளவர்ஸு, ஹேர் கிளிப் செய்கிறதுக்கு கிட்ஸுக்கு, நம்ம சென்டர் கிளிப் செய்கிறதுக்கான பட்டர்ஃப்ளை, க்ரீம் ஃப்ளவர்ஸு, மல்டி கலரில் பட்டர்ஃப்ளைவு, கலர்ஸ்லேயே நிறைய பட்டர்ஃப்ளைஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு. அதுக்கப்புறம் பாவாடை நடா. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரெஞ்சு நாட்டு ஊசியை வச்சு ஹோல்ஸ் போடுவாங்க கட்டிங் மாஸ்டர்லாம், அதுக்கு யூஸ் பண்ணுற டூல் தான் அது. அதுவும் நம்மக்கிட்ட வந்திருக்கு புதுசாக. ப்ளூ கம்மும் வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஃபிஃப்டி. அதுக்கப்புறம் பேர்ல் ஹெட் பின்னு எப்பவுமே இருக்கிற ஸ்டாக்கு, குவாலிட்டியான வந்து சீம் ரிப்பரு, அதுக்கப்புறம் ஊசி பாக்கெட்டு, இதெல்லாமே வந்திருக்கு. பீட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கோக்கர் அந்த பவுச்சும் இருக்குது நம்மக்கிட்ட. ரெண்டு ப இருக்குது, ஸ்மால் பிக் இருக்குது. ஃப்ரேமில் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் இன்ச்சில் ஸ்டார்ட் ஆகி எயிட்டீன் இன்ச் வரைக்கும் இருக்குது. இந்த சொல்லியே ஆகணும், இந்த ஹூக் எக்ஸ்டென்ஷன் ஜுவல் மேக்கிங் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்குமே டூலுக்கு தேவைப்படுற இது வந்து ஒன் எக்ஸ்டென்ஷன்லேருந்து ஒன் எக்ஸ்டென்ஷன்னா அந்த ஹோல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, ரவுண்ட் ஹோல்ஸ், அது ஒன்லேருந்து நிறைய வரைக்கும் இருக்குது. டுவெல் ஹோல்ஸ் உள்ள வரைக்கும் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி காஸ்ட் வரி ஆகும். இந்த கட் பீட்லேயே micro cut bead, normal cut பீடுன்னு சொல்லிட்டு எல்லா கலருமே அவைலபிள் இருக்குது. ஃபிஃப்டி கிராம் பேக்கெட்டாக நம்ம க ஷாப்பில் பேக் பண்ணி வச்சுருக்காங்க. ஃபிஃப்டி கிராம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் வரும். வேணுன்றவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ப்ரூச் ப்ளவுஸு மேக் பண்ணுறதுக்கான ஐட்டம்ஸ் எல்லாமே இப்போதைக்கு பேக்கெட் பவுச்சில் வந்திருக்கு. இது நல்ல மூவ்மெண்ட் அதிகமாக இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம போடலாம். இது பேக்கெட்டே வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டீன் ருபீஸ், டுவெண்ட்டி ருபீஸ் அப்படி தான் வரும். மல்டி கலரில் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு இருக்குது. இந்த பட்டர்ஃப்ளையும் வந்து சென்டர் கிளிப்பு, அலிகேட்டர் கிளிப்பு செய்கிறதுக்கு இந்த பட்டல்ஸில் வந்து மிக்சடாகவும் தரும். நம்ம ப்ரூச் சீக்வன்ஸுமே மிக்சடும் கலந்து தரோம். நீங்கள் மினிமம் ஐம்பது கிராம்லேருந்து மிக்சர்னால் வாங்கிக்கலாம். இது வந்து இன்வெசிபிள் செயின் செய்யறதுக்கு, அது இல்லாமல் அலிகேட்டர் கிளிப் செய்யறதுக்கு, சென்டர் கிளிப் செய்யறதுக்குலாம் இந்த மாதிரி பேட்டர்ன் ஃப்ளவர்ஸுமே நமக்கு நிறைய நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு. ஷெல்ஸில் நிறைய வந்திருக்கு. அவுட்டர் லைன் கோல்டு வச்சும் இருக்குது, ப்ளைனும் இருக்குது, கிளாஸும் இருக்குது. இந்த மூணு டைப்லேயுமே இருக்குது. வேணுன்றவங்க என்னோடய நம்பர் கான்டாக்ட் பண்ணி கலெக்ஷன் சொல்லி கேட்டிங்கன்னா உங்களுக்கு அனுப்பிச்சி விடுவேன். இந்த க்ரீம் ஃப்ளவர் நிறைய நிறைய எக்கச்சக்க ஸ்டாக் இருக்குது. சில்வர் இருக்குது, கோல்டு இருக்குது, கலர்ஸ் எல்லா கலர்ஸுமே இருக்குது. ஒரு ஃப்ளவர் வந்து த்ரீ ருபீஸ்ன்னு தரேன். பல்காக எடுத்திங்கன்னா காஸ்ட்டு கம்மியாகும். இந்த க்ரீன் டேப்புமே அவைலபிள்.
நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, வந்துருச்சு. வேணுன்றவங்க வாங்கிக்கலாம்.